நாங்கள் பிரசிடண்ட்டுக்கிட்டையும் போய் சொல்லிட்டோம், இதே போல் தண்ணி வரல போகலன்னு. அவங்க தெரு தண்ணியவே நாங்கள் அனுப்ப சொல்கிறோம். சரி நாங்கள் பொறுமையாக அனுப்புகிறோன்னே வராதுன்னுது. இல்லை உங்கள் கொள்ளிடத்தை உங்கள் தண்ணியை கொண்டு அனுப்பி விடுங்க, கோயில் தெருவில் இருக்கிற தண்ணியை கூட இங்கே அனுப்பி விடுங்கன்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். அதோட இருக்குங்க சார். இப்போ பசங்க தண்ணி சரியில்லை, வேறு இதை விட்டாலும் அடி பைப்புலாம் எதுவும் கிடையாது. அதனால தான் இப்போ கீழே இறங்கி அதை ஒக்க பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. மஞ்சள் கலர் வரும், பிடிச்சி துணியை வச்சு இருத்து வச்சோம்னா அப்படியே ஆடை ஆடையாக உள்ளே இருக்கும். தண்ணி சரியில்லை.
இங்கு பல வருடங்களாக தண்ணீர் காவி நிறமாக வருகிறது. அரசாங்கத்திடமும் ஊராட்சி நிர்வாகத்திடமும் புகார் செய்து எங்களுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என நமது இளைஞர்கள் இன்று டேங்கை சுத்தம் பண்ணி தருகிறார்கள். அவர்களுக்கு நன்றி தெரிவித்து அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தண்ணி காவி நிறமாக தான் இருக்குது.
எத்தனை வருஷமா இருக்கு இந்த பிரச்சனை உங்களுக்கு?
சேரும் சகதியுமாக வருது, காவி நிறமாக இருக்குது. ஒரு பல வருடங்களாக அப்படி தான் வந்துகிட்டு இருக்குது.
இதுக்கு யார் யார்கிட்ட மனு கொடுத்துருக்காங்க? என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
ஊராட்சி நிர்வாகத்தில் கிராம சபை கூட்டத்தில் மனு கொடுத்துருக்கோம். புதிய டேங்கு கட்ட சொல்லி மனு கொடுத்துருக்கோம்.
என்ன செஞ்சிருக்காங்க?
இப்போ புது டேங்க் கட்டி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வரைக்கும் வந்து அதுக்கு நடவடிக்கையெல்லாம் எடுக்கலை.
எங்களுக்கு 32 வருஷமாக கிட்டத்தட்ட தண்ணி வந்து காவி தண்ணியாக தான் இருக்குது. இந்த தண்ணியினால் வந்து நிறைய பிரச்சனை, குழந்தைங்களுக்கும் சளி பிடிச்சிட்டு ரொம்ப ஜுரம் அடிக்குது, பெரியவங்களுக்கும் வயிறு வலி நிறைய பிரச்சனை வந்துருக்கு. நாங்கள் நிறைய இடத்துல மனு கொடுத்துருக்கோம், அதை பற்றி எந்த இதுவும் கிடையாது. எங்களுக்கு ஒரு அடிப்பம்பு வசதி கூட கிடையாது. தண்ணி இல்லைன்னா நாங்கள் ஊர் ஊராக அலையிறோம். ஒவ்வொருத்தரும் நிறைய நட சொல்லி பார்த்துட்டோம். அதனால பிரச்சனை தான் அதிகமாக வருது. அதனால இந்த கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல தண்ணி வசதியும் டேங்க் வந்து சரி பண்ண முடியல. ரொம்ப கொழ கொழன்னு வந்ததுனால இன்னைக்கு எங்கள் ஊர் இளைஞரே சேர்ந்து உயிரை பணையம் வச்சு எல்லாரும் சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காக இந்த கவர்மெண்ட்டு எங்கள் தெரு வந்து எங்கள் இந்த சம்பாநாடு வந்து ஒரு ஒதுக்கப்பட்ட கிராமம் மாதிரி இருக்கு. எந்த நல்ல வசதி எங்களுக்கு வந்தாலும் அது எங்களுக்கு கிடைக்கல. நாங்கள் கேட்குறவங்கள எதிரியாக பார்க்குறாங்க. எங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அதனால எங்கள் சம்பாநாடு கிராமம் வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னு தெரியல. எந்த நல்ல வசதியும் எங்களுக்கு கிடைக்கிறதே இல்லை. கேட்குறவங்களுக்கு பிரச்சனை அப்படி ஓடிட்டு இருக்கு. அதனால இந்த கவர்மெண்ட் எங்க தெருவுக்கு ஒரு நல்ல உதவியை இந்த டேங்கு புதுசாக செஞ்சு கொடுக்கணும் வேண்டிக் கொள்கிறோம். அது இல்லாத ஒரு அடிப்பம்பு வசதியும் எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்னு மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பணிவுடன் இந்த ஊர் ஜனங்கள் மத்தியில கேட்கிறேன்.